வணக்கம், சுப்பிரமணியம் Yoga Mani சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி சமையல் குறிப்பில் நம்ம பார்க்க போகிறது கடலை பருப்பு குழம்பு எப்படி செய்கிறது பார்க்கலாம் வாங்க.
அனைவருக்கும் அன்பு வணக்கம். திருமதி சுப்பிரமணியம். இன்றைக்கி லஞ்சுக்கு வந்து நம்ம ஒரு சத்தான அதே சமயம் எளிமையாக செய்யக்கூடிய ஒரு ட்ரெடிஷ்னல் குழம்பு பண்ண போகிறோம். கடலைப்பருப்பு குழம்பு. 2 கப் கடலைப்பருப்பு எடுத்து ஓவர் நைட் ஊற வச்சிட்டோம். இல்லை 3 ஹவர்ஸ் ஊற வச்சா கூட போதும். அது வந்து இது வந்து முக்கியமாக சொல்ல வேண்டியது என்னென்னா, விருதுநகர் பக்கம் இந்த குழம்பு செய்வாங்க. விருதுநகர்காரங்க இந்த குழம்பு பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிருவாங்க. அந்த குழம்பு தான் செய்ய போகிறோம். ரொம்ப ட்ரெடிஷ்னலாக செய்கிறப்போ ஸ்டெப் பை ஸ்டெப் போகும். சில சமயம் நம்ம வந்து ஒன் பாட் குக்கிங் மாதிரியும் பண்ணுவோம். ஸோ நம்ம இன்றைக்கி பண்ண போகிறது ஒன் பாட் குக்கிங்காக தான் பண்ண போகிறோம். இதுக்கு பார்த்திங்கன்னா அந்த ஊற வச்ச கடலைப்பருப்பு நல்லா களைஞ்சி சுத்தம் பண்ணிவிட்டு அதில் நறுக்கி வச்ச வெங்காயம் 1 கப் போடுறோம். தக்காளி ஒரு பெருசாக 2 தக்காளி, அதுவும் ஒரு கப்பு அளவுக்கு தாராளமாக இருக்கும். அதையும் அந்த கடலைப்பருப்போடையே போட்டு கொஞ்சம் மஞ்சள் பொடி, கொஞ்சமாக மசாலா, கரம் மசாலா பொடி, கொஞ்சம் மிளகா பொடி காரத்துக்கு சேர்த்து போட்டு வேக வச்சிட போகிறோம். வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் அதை எடுத்து தாளிக்கலாம். கொஞ்சம் காரப்பொடி சேர்த்தாச்சு, மஞ்சள் பொடி சேர்த்தாச்சு, கொஞ்சமாக கரம் மசாலா. இந்த கரம் மசாலா வந்து நம்ம பட்டும் படாமலும் இருக்கணும், அவ்வளோ போதும் இதுக்கு. இது இப்போ கொஞ்சம் நல்லா தேவையான அளவு தண்ணி ஊற்றி வேக வச்சிடலாம். குக்கரில் வந்து நீங்கள் 2 விசில் விடலாம். நல்லா குழைய வேகணும், அவ்வளோதான். இந்த கடலைப்பருப்பு வந்து இன்ஸ்டாபாட்டில் வந்து ஒரு 3 மினிட்ஸ் வச்சுருந்தோம். குக் ஆகிடுச்சு, பார்க்கலாம். நல்லாவே குக் ஆகிடுச்சு. இந்த ஊற வச்ச கடலைப்பருப்போட வெங்காயம், தக்காளி, மிளகாய் பொடி எல்லாம் சேர்த்துருந்தோம். இப்போ இதை வெளியில் எடுத்துடலாம். வெந்ததை எடுத்து வெளியில் வச்சிட்டோம். இப்போ மிக்சியில் வந்து கொஞ்சம் பெருஞ்சீரகம் போட்டிருக்குறோம். அதோட கொஞ்சம் தேங்காய் போட்டு அரைச்சிடலாம், பேஸ்ட்டாக அரைச்சிடலாம். அடுப்பில் ஒரு வாணலி வச்சு எண்ணெய் ஊற்றிருக்கிறோம். எண்ணெய் ஊற்றி அது காயட்டும். இதோட கடுகு, உளுந்தம்பருப்பு, பெருஞ்சீரகம், கருவேப்பிலை தாளிக்க போகிறோம். எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு உளுந்தம்பருப்பு போட்டுடலாம். கடுகு உளுந்தம்பருப்பு கொஞ்சம் வெடிக்கட்டும், கடுகு வெடிக்கட்டும், உளுந்து செவக்கட்டும். அதுக்கப்புறம் கொஞ்சம் பெருஞ்சீரகமும் சேர்த்துடலாம், சோம்பு சேர்த்துக்கலாம் வாசனைக்கு. கருவேப்பிலையும் பொரிஞ்சிருச்சு. இப்போ அந்த வெந்த கடலைப்பருப்பை வந்து அதில் ஊற்றிடலாம். ரொம்ப சிம்பிளாக ஒன் பாட் குக்கிங் மாதிரி தான் பண்ணியிருக்கோம். இதில் கொஞ்சம் இன்னும் நம்ம சேர்க்க வேண்டியது உப்பு சேர்க்கணும். அந்த அரைச்சி வச்ச தேங்காய் மசாலா, தேங்காயில் வந்து மசாலானா வேறு எதுவும் இல்லை, தேங்காயும் கொஞ்சம் பெருஞ்சீரகமும் தான் சேர்த்து அரைச்சிருக்கோம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கன்சிஸ்டன்சி பார்த்துக்கணும் கொஞ்சம்.
அரைச்ச தேங்காய் வந்து நல்லா வாசனையை கொடுக்கும். கடலைப்பருப்பு திக்காக தான் இருக்கும். இந்த குழம்பு வந்து கொஞ்சம் திக்காக இருக்கும். அதை நம்ம நல்லா கிளறி விட்டு கன்சிஸ்டன்சி வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். உப்பு சேர்த்தாச்சு. உப்பு சேர்த்து நல்லா கிளறி விட்டுட்டோம். அந்த தேங்காய் மசாலாவையும் ஊற்றி நல்லா ஒரு கொதி வரட்டும். மீடியம் ஃப்ளேம் வச்சு ஒரு 5 மினிட்ஸ் கொதிக்கட்டும். அந்த தேங்காயோட ரா ஸ்மெல்ஸ் போகிற அளவுக்கு கொதிச்சா போதும். இந்த கன்சிஸ்டன்சி பாருங்கள். குழம்பு வந்து ரொம்ப கெட்டியாகவும் இருக்காது, புளிக்குழம்பு மாதிரி ரொம்ப நீர்க்கவும் இருக்காது. ஏன்னா கடலைப்பருப்பே உங்களுக்கு வந்து கொஞ்சம் கெட்டியாக தான் ஆகும். ப்ளஸ் தேங்காய் வேறு அரைச்சி போட்டிருக்கோம் இல்லையா? நல்ல வித்தியாசமான டேஸ்ட்டில் நல்லாயிருக்கும். புளி சேர்க்காத குழம்பு இது. நமக்கு புளிப்புக்கு வந்து தக்காளி தான் சேர்த்துருக்குறோம். குழம்பு நல்லா நுரக்கட்டி வருது பாருங்கள். கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 3 நிமிஷம் இருக்கும். இன்னும் ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். கொதித்து அந்த தேங்காயோட ரா ஸ்மெல் போகட்டும். இல்லை அந்த கடலைப்பருப்பு வந்து கொஞ்சம் முழுசு முழுசாக தான் தெரியும். ரொம்ப குழைய விடணுங்கிறது இல்லை. அது தொட்டு சாப்பிட்றப்போ நல்லா கொஞ்சம் கொஞ்சம் க்ரன்ச்சியாக இருக்கும். நல்லா நுர அடங்கிடுச்சு. எடுக்க ஆரம்பிச்சிடலாம். அதை ஒரு பரிமாறிடலாம் ஒரு கிண்ணத்தில் எடுத்து. சுவையான கடலைப்பருப்பு குழம்பு தயாராகிடுச்சு. நல்ல அந்த சோம்பு ஃப்ளேவர், மசாலா ஃப்ளேவரோட நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். சாத்தில் சேர்த்து சாப்பிட்லாம். ஈவன் சப்பாத்தி கூட தொட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். இப்போ எடுத்து பரிமாறிடலாம். சுவையான கடலைப்பருப்பு குழம்பு தயாராகிடுச்சு. இந்த குறிப்பு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். செய்து பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி உங்கள் ஃபீட்பேக் வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் Yoga Mani சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.